அன்பென்னும் அருட்கருணையால் என்னை தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய கவிதைகளையும் தந்து என்னை ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 295வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 296வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், பட்டம் சூட்டு விழா காலம். கோசலை தாயின் அரண்மனை ராமனை வரவேற்று வாழ்த்துதல். பாடல் எண் 296. கோசலை வாழ் மாளிகையுள் குதித்து இன்பம் துள்ளியதே, ஆசை நெஞ்சால் மகன் என்னும் ஆதவனை அள்ளியதே, நேச மேன்மை நெஞ்சகத்துள் நிறை அறமே தெள்ளியதாய், பாச மேன்மை தாய் வாழ்த்தும் பண்பகம்போல் சொல்லியதே. இதுவே அந்த 296வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கோசலை வாழ் மாளிகையுள் குதித்தின்பம் துள்ளியதே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், ராமனானவன் தன்னை பெற்ற தாயாகிய கோசலை தாயை தேடி அவளது மாளிகையின் உள்ளே செல்லும் நேரத்தில் அந்த மாளிகையும் கூட ராமனுக்கு பட்டம் சூட்டு விழா குறித்த செய்தியை கேட்டு அளவில்லாத மகிழ்ச்சி அடைந்ததன் காரணமாக அம்மாளிகையின் உள்ளே மாளிகை கொண்ட இன்பத்தின் காரணமாக அது துள்ளி குதித்து கொண்டாடுவதை காண முடிந்தது. அக்காட்சியானது குழந்தைகள் தாம் பெற்ற இன்பத்தை துள்ளி குதித்து கொண்டாடுவதற்கு ஒப்பாக இருந்தது. குழந்தைகளைப் போலவே அம்மாளிகையும் துள்ளி குதித்து கொண்டாடியது என்று அதை குறிப்பிடலாம். ஆசை நெஞ்சால் மகன் என்னும் ஆதவனை அள்ளியது. அத்துடன் அம்மாளிகையானது ராமனின் தாயான கோசலை தாயின் மாளிகை என்பதால் அதன் நெஞ்சமும் அத்தாயானவள் ராமன் மேல் கொண்டிருக்கும் அளவில்லாத அன்பையும் மகன் மேன்மை அடைவதைக் கண்டு வெளிப்படுத்தும் அளவில்லாத இன்பத்தையும் போல தானும் தூய அன்பின் உள்ளத்தினால் ஆதவன் என்னும் கதிர்குலத்தின் மைந்தனாகிய ராமனை தனது அன்பின் பெருக்கத்தினால் அந்த மாளிகையே தாவி வந்து அள்ளி எடுத்து அணைத்து கொண்டது. நேச மேன்மை நெஞ்சகத்துள் நிறையறமே தெள்ளியதாய்.
அவ்வாறு அணைத்து கொண்ட அச்செயலின் மூலம் அந்த தாய் கொண்ட நேசம் என்னும் மேன்மையான அன்பினால் உருவான நெஞ்சத்தின் உள்ளே முழுவதுமாய் நிறைந்திருக்கும் நிறைவு கொண்ட அறத்தினால் தெளிந்த பாச மேன்மை தாய் வாழ்த்தும் பண்பகம் போல் சொல்லியது. அளவில்லாத மேன்மையான பாசத்தை கொண்ட அந்த கோசலை தாயானவள் தனது மகனான ராமனை பண்பின் அகமான தனது நெஞ்சத்தால் வாழ்த்துவது போலவே நின்று அம்மாளிகையும் ராமன் மேல் அது கொண்ட அன்பினை வெளிப்படுத்தியது. இதுவே இந்த 296வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 297வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.